வினிஷ் வர்கீஸ் இயக்கத்தில் காளிதாஸ் ஜெயராம், பிரியங்கா சாய் நடிப்பில் உருவான Aval peyar rajni படத்தை பற்றி தான் திரை விமர்சனம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட ஸ்டோரி என்னென்னா, காளிதாஸோடைய மாமா வந்துட்டு நண்பனுடைய வீட்டுக்கு போயிட்டு திரும்பி வரும்போது மர்மமான ஒரு ஆள்னால கொல்லப்படுறாங்க. கொலை பண்ணது யார், அந்த கொலை பண்ணதுக்கான காரணம் என்ன, அதை கண்டுபிடிக்கிறக்காண்டி தீவிர வேட்டையில் இறங்குறாரு நம்ம காளிதாஸ். அவர் கொலையாளியை கண்டுபிடிச்சாரா இல்லையா, அதுதான் இந்த படத்தோட ஸ்டோரியாக சொல்லப்படுது. இது ஒரு நல்ல என்டர்டெய்னர் படமானு கேட்டிங்கன்னா இது ஒரு ஆவரேஜான ஒரு படம் தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த படத்தை எப்படா முடிப்பீங்க அந்த மாதிரிக்கு தான் எனக்கு ஃபீல் தோணுச்சு. ஏன்னா தேடுறாங்க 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 தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. படம் வந்துட்டு இன்டர்வல் விட்டுட்டாங்க, இருந்தாலும் ஒரு மாற்றமும் தெரியலை, இன்னமும் தேடிக்கிட்டே தான் இருக்காங்க. 1.5 மணிக்கு 1.5 மணி நேரம் ஆயிடுச்சு. அப்புறமா தான் இந்த படம் கொஞ்சம் சூடு பிடிக்க தொடங்குது. அப்போ தான் அந்த கொலையாளியே காமிக்கிறாங்க. அவங்க வந்துட்டு ஆம்பளையாக இருந்தவங்க ஆப்ரேஷன் பண்ணி இப்போ கொஞ்சம் ஒரு பொண்ணாக மாறி இருக்காங்க. அவங்க தான் கொலையாளி. அதுக்கான காரணமும் அவங்களுக்கான ஒரு ஃப்ளாஷ்பேக்கும் இந்த படத்தில் வச்சுருக்காங்க. அது அந்த சீன்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. அது கொஞ்சம் பெட்டராக இருந்துச்சு. அந்த ஒரு சீனு தான் பெட்டராக இருந்துச்சு இந்த படத்தில். அப்புறமா காமிச்ச எந்த சீனுமே வேஸ்ட்டு தான் அது. ஏன்னா நமக்கு படம் ஒரு சுவாரஸ்யமே இல்லாமல் போச்சு. எப்போ பார்த்தாலும் ராத்திரி காமிக்கிறது, அப்புறமா அந்த அது என்னது அந்த விபச்சார விடுதியை காமிக்கிறது, பார்க்கும்போதே நமக்கு வெறுப்பு தான் வருது. என்னடா இது ஒரு படம் அப்படிங்கிற மணிக்கு அந்த மணிக்கு தான் தோணுச்சு இந்த படம் பார்க்கும்போது. அதே மணிக்கு மியூசிக் சொல்கிற மணிக்கு இல்லை, அதே மணிக்கு பாடல்களும் சொல்கிற மணிக்கு ஒன்றும் இல்லை. இது என்னத்தை இந்த பாடல்களை பற்றி நம்ம என்னத்தை சொல்ல. அதே மணிக்கு காளிதாஸ் ஜெயராம் வந்துட்டு அவர் வந்து வித்தியாசமான ஒரு கதைக்களத்தை தான் தேர்ந்தெடுத்திருக்காரு. இந்த கதைக்களம் வந்து கொஞ்சம் வித்தியாசமானது. ஏன்னா வில்லனாக வர்றது ஒரு திருநங்கை தான். வில்லனாக வர திருநங்கைனால ஒரு வித்தியாசமான ஒரு களத்தை தேர்ந்தெடுத்திருக்காரு. அவர் தன்னுடைய நடிப்பை வந்துட்டு இந்த படத்தில் நிரூபிக்கலாம்னு பார்த்துருக்காரு. ஆனால் கதை வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு ஒரு அது என்னது கதை வந்துட்டு அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு ஸ்டோரியாக அமையலை, நல்லா ஸ்ட்ராங்கான ஸ்டோரியாக அமையலை. அதுதான் ஒரு வருத்தத்துக்குரியதுன்னு சொல்லலாம். அதே மணிக்க இந்த படத்தில் நடித்த அந்த போலீஸாக வர்றவர் அவர் பயங்கரமாக நடிச்சிருந்தார். எனக்கு அவருடைய நடிப்புலாம் பார்க்கும்போது உண்மையான போலீஸ் எப்படி நடிச்சிருப்பாரோ அதே மணிக்கு தான் அவர்லாம் நடிச்சிருந்தார். ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அதே மணிக்கு அந்த திருநங்கை வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு சீன் ஓப்பனிங் சீனில் வந்துட்டு அந்த காருக்கு மேலே, அதாவது அந்த காளிதாஸுடைய மாமாவை படுக்க வச்சுட்டு கத்தியை வச்சு குத்தும்போது அந்த ஒரு சீன் ரொம்ப வெறித்தனமாக இருந்துச்சு. அதாவது அதான் ஓப்பனிங் சீனு, ஃபஸ்ட்டு சீனு. அந்த சீனை பார்க்கும்போதே நான் என்ன நினச்சேன்னா, இந்த படம் வந்துட்டு ஒரு வெறித்தனமான ஒரு படமாக இருக்கணும்னு நான் அப்போவே கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அப்புறமா தான் பார்த்தா படம் போய்கிட்டே இருக்கு, போய்கிட்டே இருக்குது. நம்ம ஹீரோ வந்துட்டு யார் கொலை பண்ணான்னு தேடிக்கிட்டே இருக்காப்புல, லாஸ்ட் வர தேடிக்கிட்டே இருக்காப்புல. படம் முடிய போது லாஸ்ட்டாக தான் காமிக்கிறாங்க கொலை பண்ணது யாருங்கிறத காமிக்கிறாங்க. பார்த்துக்கோங்க எப்படின்னு. அப்புறமா நம்ம இந்த படத்தில் இந்த கருணாகரனுடைய அந்த காமெடி சீன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு இந்த படத்தில். ஏன்னா படம் வந்துட்டு ரொம்ப போராக போயிட்டு இருந்துச்சு. படத்தை எப்படா முடிப்பீங்கன்னு நம்ம ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இடையில இடையில இந்த கருணாகரனுடைய இந்த சின்ன சின்ன காமெடியெலாம் வந்துட்டு இருந்துச்சு. அந்த தேடலுக்கான, அதாவது அந்த கொலையாளியை தேடிக்கிட்டு இருக்கும்போது கருணாகரன் சேர்ந்து ட்ராவல் பண்ணுவாப்புல. அப்போ சின்ன சின்ன காமெடிலாம் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் நல்லா ரசிக்கும்படியாக இருந்துச்சு. அப்புறமா ரமேஷ் கண்ணா அவர் போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்காரு. அவருடைய நடிப்பெல்லாம் ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருந்துச்சு. ரொம்பயும் ரசிக்கும்படியாக இருந்துச்சு. ரொம்ப யதார்த்தமாகவும் இருந்துச்சு அவருடைய நடிப்பு. ஏன்னா ரொம்ப ரொம்ப வருடங்களுக்கு அப்புறமா நம்ம ரமேஷ் கண்ணா வந்துட்டு பார்க்குறோம் படத்தில். ஸ்க்ரீனில் பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதே மாதிரிக்கே இந்த படம் வந்துட்டு இந்த அளவுக்கு ஆவரேஜாக வர்றதுக்கு காரணம் என்னன்னா, இந்த படம் ஒரு நார்மலான ஒரு ஸ்டோரி தான். இது கொஞ்சம் சுவாரஸ்யமாக கொண்டு போயிருந்துருக்கலாம். ஸ்க்ரீன் பிளேயில் கொண்டு போயிருந்தால் இது ஒரு பெட்டரான ஒரு படமாக இருந்திருக்கும். அதுதான் என்னுடைய கருத்து. அதே மாதிரிக்கு நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.